வாழ்க்கையே ஒரு சூனியமாக இருந்த மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை மாறும் வருடம்தான் இது. தெளிவும் நிதானமும் உங்களுக்கு கைவந்த கலை என்றாலும் சில சமயங்களில் சிக்கலில் மாட்டி முடித்துக் கொண்டிருப்பீர்கள். சிக்கல்கள் கட்டவிழும் காலம் இது. பெரியவர்களின் அறிமுகம் கிட்டும். அதிர்ஷ்டம் உங்கள் இல்லம் தேடி வரும். வீடு கட்டும் யோகம் இருக்கிறது. உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிட்டும். கயவர்களை மன்னிப்பீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி காண்பீர்கள். பலரும் உங்கள் மேல் பொறாமைப்படுவார்கள். சமுதாயத்தில் உங்கள் அந்தஸ்து அதிகரிக்கும். சவால்களை தனித்து நின்று சமாளிப்பீர்கள். குருவின் ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். சேமிப்பில் கவனமாக இருங்கள். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். பேச்சில் முன்கோபம் வேண்டாம். புதிதாக சொத்து வாங்குவீர்கள். சுய கட்டுப்பாடு உங்களுக்கு கை கொடுக்கும். பித்தூர் வழி சொத்தை பெறுவதில் இருந்த மிகப்பெரிய தடை நீங்கிவிடும். கொஞ்சம் சிக்கனமாக இருங்கள். இந்த ஆண்டின் தொடக்கமே உங்களுக்கு வசந்த காலம்தான். பாராட்டுக்கள் குவியும் ஆண்டு. கூட்டுத் தொழிலை தவிர்த்து விடுங்கள். புதிய ஒப்பந்தங்கள் லாபத்தை கொண்டு வரும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சங்கடத்தை கொண்டு வருவார்கள். கவனம் தேவை. உங்கள் இல்லமே தெய்வம் நடமாடும் இடமாகவே இருக்கும். கல்வியில் முதல் தர மாணவனாக இருப்பீர்கள். குருவை மிஞ்சிய சிஷ்யன் என்று பெயர் வாங்குவீர்கள். உங்களுக்கு ஆயுள் கட்டி. தாயின் அறிவும் தந்தையின் கண்டிப்பும் உங்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கும். புதிய யுக்திகளை கையாளும் திறமை படைத்தவர்கள். தக்க நேரத்தில் கொடுத்த வேலையை செய்து முடிப்பீர்கள். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று எட்டி பார்க்காதீர்கள். உங்கள் துணையுடன் இருக்கும் பிரச்சனையை மற்றவர்களிடம் சொல்லி நியாயம் கேட்காதீர்கள். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு கூடுதல் பலனை கொண்டு வரும். நன்றி.